அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் திண்டுக்கல்லிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் நத்தம் ரோடு. நத்தம் ரோடு என்ஹெச்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் கட் ரோடு. கட் ரோட்லேருந்து ஒரு அறுபது அடி மட்டும் மண் பாதை. இந்த வாகை மரத்துக்கும் கீழே, இந்த வாகை மரத்துலேருந்து கீழே மாடு கட்டியிருக்க வயல் வரைக்கும் ரெண்டேகால் ஏக்கர். தார் ரோட்டிலேருந்து அறுபது அடி மட்டும்தான் மண் பாதை, பொது பாதை. ஒரே லென்த்தாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்க வயல். ரெண்டேகால் ஏக்கருமே ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. நம்ம இடத்துக்கு கீழே கம்மா இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். மண் வந்து பார்த்திங்கன்னா கலர் மண்ணுன்னு சொல்லுவாங்க அந்த மண்ணை. விவசாயம் செய்ய நல்ல ஏற்ற இடம் தான். நிறையா பேர் கேட்டிருக்கீங்க, திண்டுக்கல்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஏதாச்சும் விவசாயம் பண்ணுற மாதிரி இடம் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதிமூணு கிலோமீட்டர் தான் வருது. அதுவும் ஹென்கட்சிலேருந்து ஹைவேஸ்லேருந்து நத்தம் ரோடு ஒரு கிலோமீட்டர் தான் கட் ரோடு. பக்கத்துலேயே திண்டுக்கலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டே கால் ஏக்கரும் எம்டி தான். மொத்தமாக நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம். நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். நம்ம இடத்துக்கும் அரை கிலோ அரை கிலோமீட்டரில் கிராமம் இருக்குது. ஏரியா எந்த பிரச்சனையும் கிடையாது. நத்தம் ரோட்டில் பதினஞ்சு கிலோமீட்டர் லிமிட்டில் இவ்வளோ ரேட் கம்மியாக கிடைக்காது. இடம் பிடிச்சிருந்தால் நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். ரேட் குறைச்சி பேசிக்கலாம். இடம் வந்து தென்வடல் நீளமாக இருக்குது. ஏக்கரின் விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை பதினேழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் வருது. குறைச்சி பேசிக்கலாம்.